எல்லாருக்கும் வணக்கம். எப்படி சொல்றது அப்படின்னு தெரியல, ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அண்ணன் சீமான் அவர்கள் இப்படியெல்லாம் செய்வாரு அப்படின்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கலைங்க. சொல்லவே முடியாத, மன்னிக்கவே முடியாத ஒரு மாபெரும் துரோகத்தை இந்த தமிழ் இனத்திற்கு அண்ணன் சீமான் அவர்கள் செஞ்சிருக்கிறாரு. உங்களுக்கே நல்லா தெரியும், இப்ப நம்ம கிட்ட vivasayi_chinnam இல்லை. vivasayi_chinnam இல்லைன்னா என்னங்க? தேர்தல் ஆணையம் புதுசா ஏதாவது ஒரு சின்னத்தை கொடுத்தாங்க அப்படின்னா அதை எப்பாடுபட்டாவது, எந்த சிரமத்தை அனுபவிச்சாவது அவருடைய தம்பிகளான நாம மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்துற போறோம். ஆனா அதை விட்டுட்டு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட பேசி எப்படியாவது எனக்கு அந்த விவசாயி சின்னத்தை வாங்கி தாங்க அப்படின்னு கேட்கறதுக்காக, ஒரு ரெக்கமெண்டேஷனுக்காக தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலைய அண்ணன் சீமான் அவர்கள் ரகசியமா சந்திச்சிருக்கிறாரு. சந்திச்சு பேசி இருக்கிறாரு, கொஞ்சி கொலாவி இருக்கிறாரு, கட்டி தழுவி இருக்கிறாரு. இதெல்லாம் சரியா? பாஜக யாரு? தமிழ் இனத்தின் முதன்மையான எதிரி. அந்த கட்சியை சேர்ந்த ஒரு நபர்கிட்ட அண்ணன் சீமானுக்கு என்ன பேச்சு வேண்டி கிடக்கு? என்ன கொஞ்சி குழாவல் வேண்டி கிடக்கு? அவனை ஏன் கட்டி பிடிக்கிறீங்க? இதெல்லாம் எவ்வளவு பெரிய துரோகம். நீங்களே அந்த வீடியோவை போய் பார்த்துட்டு வாங்க. பாத்தீங்களா? பாத்தீங்களா? இப்ப நமக்கு தெரிஞ்சு போச்சா அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியும் ஆர் எஸ் எஸ் கைக்கூலிகள் அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாயிருச்சா? அண்ணாமலையை மட்டும் ரகசியமா சந்திக்கல, பொன் ராதாகிருஷ்ணனையும் ரகசியமா சந்திச்சு பேசி இருக்கிறாரு. தேர்தல் ஆணையத்துக்கிட்ட சொல்லி எப்படியாவது மறுபடியும் அந்த விவசாயி சின்னத்தை எனக்கு வாங்கி தாங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி இருக்கிறாரு. இன எதிரிகளிடம் என்னங்க கெஞ்சல் வேண்டி கிடக்கு? எவ்வளவு பெரிய ஒரு துரோகத்தை அண்ணன் சீமான் அவர்கள் இந்த தமிழ் இனத்திற்கு செஞ்சிருக்கிறாரு பாருங்க. இதையெல்லாம் மன்னிக்கலாமா? இதையெல்லாம் வச்சு பார்க்கும் போதே தெரியல அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியும் பாஜகவின் பி டீம் அப்படின்னு.
இப்படியெல்லாம் நான் பேசுறத கேட்கறதுக்கு எப்படி இருக்கு? அபத்தமா இருக்கா? கேவலமா இருக்கா? முட்டாள்தனமா இருக்கா? ஆனா கடந்த ரெண்டு நாட்களா நான் இப்போ உங்ககிட்ட காட்டின அந்த காணொலியை வச்சுக்கிட்டு திமுகவை சேர்ந்த உடன்பிறப்புகளும் திமுகவிற்கு முட்டு கொடுக்கின்ற மூளை வீங்கி முற்போக்காளர்களும் இப்படிதான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா இந்த அரமெண்டல் கரிகாலன் இருப்பான் தெரியுமா, அவனும் ஜாகீர் ஹுசேன் அப்படிங்கிற முழு மென்டலும் சேர்ந்துகிட்டு அவனுங்களோட சேனல்ல இப்படிதான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஐயா ராசாக்களா, அண்ணன் சீமான் அவர்களும் annamalai அவர்களும் சந்திச்சுக்கிட்டது ரொம்ப ரொம்ப இயல்பான ஒரு நிகழ்ச்சி. அதை தாண்டி அதுல பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அண்ணன் சீமான் அவர்கள் சில நேரங்கள்ல மேடையில பேசும்போது கோவப்பட்டு நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்திருந்தா இப்படியெல்லாம் செய்வாங்களா அப்படின்னு கேட்பாரு. அந்த பேச்சை கேட்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு வருத்தம் வரும். ச்சே, என்ன இருந்தாலும் அண்ணன் கோவப்பட்டு இப்படியெல்லாம் பேசியிருக்க கூடாது. நாளை பின்ன கட்சியை நோக்கியும் அண்ணன் சீமானை நோக்கியும் விமர்சனம் வைக்கிறவங்க அவரோட இந்த பேச்சை தான் சுட்டி காட்டுவாங்க அப்படின்னு யோசிச்சிருக்கிறேன், சிந்திச்சிருக்கிறேன். ஆனா இப்ப நினைச்சு பார்க்கும்போது தான் தெரியுது, அண்ணன் சீமான் அவர்கள் இப்படி பேசுனது நூற்றுக்கு நூறு விழுக்காடு சரி. வேற எப்படி பேசுறது? இப்படியெல்லாம் ஒரு காணொலியை வச்சுக்கிட்டு அந்த காணொலியில மேலையும் வெட்டியாச்சு கீழையும் வெட்டியாச்சு, நடுவுல இவனுங்களுக்கு தேவையான பகுதியை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு அவதூறு பரப்புற உடன்பிறப்புகளையும் திமுகவிற்கு முட்டு கொடுக்கக்கூடிய மூளை வீங்கி முற்போக்காளர்களையும் வேற எப்படி பேசுறது அப்படின்னு கேட்கிறேன். இவனுங்க எல்லாரையும் அண்ணன் சீமான் பேசுற மாதிரி பேசிதான் டீல் பண்ணணும். இந்த உலகத்துல அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பிறந்தவங்களை நாம பார்த்திருக்கிறோம், பேசி இருக்கிறோம், பழகி இருக்கிறோம். ஆனா அவதூறுக்கு பிறந்தவங்களை பார்த்திருக்கிறீங்களா? இந்த உடன்பிறப்புகளும் திமுகவிற்கு முட்டு கொடுக்கக்கூடிய இந்த அரமெண்டல் கரிகாலனும் ஜாகீர் ஹுசேன் மாதிரியான மூளை வீங்கி முற்போக்காளர்களும் தான் அந்த அவதூறுக்கு பிறந்த விசித்திர பிராணிகள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அண்ணன் சீமான் அவர்களும் annamalai அவர்களும் சந்திச்சு பேசிக்கிட்டது ரொம்ப ரொம்ப இயல்பான ஒரு நிகழ்ச்சி. ஒரு பொது நிகழ்ச்சியில பல்வேறு அரசியல் கட்சிகளை சேர்ந்த தலைவர்களும் கலந்துகிட்டாங்க. அந்த இடத்துல ஒரு மரியாதை நிமித்தமா annamalaiய பார்த்தாரு, பேசினாரு, அவ்வளவுதான். அதை தாண்டி அதுல பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஆனா அப்படியே இந்த பக்கம் வந்துட்டா, அரசியல் களம் அப்படின்னு வந்துட்டா, annamalaiயும் சரி, annamalai சார்ந்திருக்கின்ற பாஜக கட்சியும் சரி, என்றைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தம்பிகளுக்கும் அண்ணன் சீமானுக்கும் எதிரிகள் தான்.
பாஜகவின் கொள்கை, கோட்பாடு, தத்துவம் இது தமிழ் இனத்திற்கு மட்டும் கிடையாது, ஒட்டு மொத்த மனித குலத்திற்குமே எதிரானது அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சியின் நிலைப்பாடு, அண்ணன் சீமானின் நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டில தான் இது நாள் வரைக்கும் பாஜகவையும் அண்ணாமலையையும் மோடியையும் அமித்ஷாவையும் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் சீமானின் தம்பிகளும் எதிர்த்துக்கிட்டே வந்திருக்கிறாங்க. இப்பவும் எதிர்க்கிறாங்க, இனி வரும் காலத்திலையும் எதிர்ப்பாங்க. ஆனா அரசியலை தாண்டி அந்த மேடையை விட்டு இறங்கிட்டா annamalai யாரு சொல்லுங்க? annamalai யாரு? நம்மள ஒருத்தர் கிடையாதா? அதனால தான் அண்ணன் சீமான் அவர்கள் அரசியலை தாண்டி பல்வேறு கட்சிகளை சேர்ந்த நபர்களை அண்ணன், தம்பி, மாமன், மச்சான், அக்கா, தங்கச்சி, அத்தை, அண்ணி அப்படின்னு உறவு பாராட்டுறாரு. அது அவருடைய மாண்பு. இந்த பண்பாட்டை தான் அவரு அவருடைய தம்பிகளுக்கு தொடர்ந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்காரு. நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஏற்கனவே இந்த தமிழ் இனம் ஜாதியாலையும் ஜாதி வேற்றுமையாலையும் தீண்டாமையாலையும் பிரிஞ்சு பிளந்து கிடக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல புதுசா அரசியல் தீண்டாமை, கட்சி தீண்டாமை அப்படிங்கிற புது தீண்டாமைகளை கொண்டு வந்து புகுத்துனது இந்த திராவிட இயக்கங்களும் திராவிட கட்சிகளும் தான். திமுக காரன் வீட்டு விசேஷத்துக்கு அதிமுக காரன் போக முடியாது. அதிமுக காரன் வீட்டுல ஏதாவது எழவு விழுந்துருச்சா அதுக்கு திமுக காரன் போக முடியாது. மீறி போயிட்டா நாளைக்கு அவன் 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 கட்சியில இருக்க முடியாது. கூட இருக்கிறவனே அவனை பத்தி மேலிடத்துக்கு போட்டு கொடுத்துருவான். மேலிடத்துல இருந்து கேள்வி வரும், உனக்கு என்னடா அங்க வேலை, நீ ஏன்டா அங்க போன, உன் மேல கட்சி ஒழுங்கு நடவடிக்கை எடுக்குது அப்படின்னு அவனை கட்சியை விட்டு நீக்கி வச்சிருவானுங்க. எப்படி ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறாங்களோ அது மாதிரி கட்சியை விட்டு நீக்கி வச்சிருவானுங்க. இப்போ சொல்லுங்க, இந்த அரசியல் தீண்டாமை தேவையா? இது கூடாது. அரசியலை தாண்டி எல்லாரும் நம்முடைய நண்பர்கள் தான், எல்லாரும் நம்முடைய உறவுகள் தான் அப்படின்னு அண்ணன் சீமான் ஒரு நிலைப்பாட்டை எடுத்து எல்லாரையும் அண்ணன், தம்பி, மாமன், மச்சான் அப்படின்னு கூப்பிடுறாரு. இதுல என்னடா நீங்க தப்ப கண்டுபிடிச்சீங்க? சரிடா, உங்க பேச்சுக்கே வரனே. இப்ப நீங்க காட்டின அந்த வீடியோவுல அண்ணாமலைய பார்த்து பேசுறாரு, கட்டி புடிச்சு கொஞ்சி கொலாவுறாரு. அதுக்கு ஒரு கதை கட்டினீங்க. என்னன்னு? தேர்தல் ஆணையத்துக்கிட்ட சொல்லி எப்படியாவது அந்த vivasayi chinnam வாங்கித்தாங்க அப்படின்னு annamalai கிட்ட ரெக்கமெண்டேஷன் வைக்கிறதுக்காகத்தான் இந்த ரகசிய சந்திப்பு நடந்துச்சு அப்படின்னு ஒரு கதை கட்டி அவதூறு பரப்புறீங்க. ஆனா நீங்க காட்டின அந்த வீடியோவில் அப்படியே பத்து செகண்ட் முன்னாடி போய் பாருங்க. நீங்க எப்படி பாப்பீங்க? அதான் வெட்டிட்டீங்களே, நான் காட்டுறேன். அந்த வீடியோவில் அண்ணாமலையை பார்க்கறதுக்கு முன்னாடி திமுகவை சேர்ந்த கண்ணதாசனை பார்த்து கை குலுக்கி சிரிச்சு பேசுறாரு. இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? அண்ணாமலையை பார்த்ததுக்கு ஒரு கதை கட்டினீங்க, கண்ணதாசனை பார்த்து பேசி இருக்கிறாரு, அதுக்கு ஏதாவது கதை கட்டுங்க. திமுக கிட்ட என்ன டீல் போடுறதுக்காக அண்ணன் சீமான் அவர்கள் கண்ணதாசனை கை குலுக்கி சிரிச்சு பேசுறாரு? என்னடா பேசினாரு சொல்லுங்க. ஆக ஒரு காணொலியை எடுத்து மேலையும் வெட்டிட்டு கீழையும் வெட்டிட்டு உங்களுக்கு தேவையான பகுதியை மட்டும் வச்சுக்கிட்டு அவதூறு பரப்புறீங்களே, இதெல்லாம் ஒரு பொழப்பா? இதுக்கு நீங்க சோறு வேற திங்கிறீங்க. ஆட மானங்கெட்ட பசங்களா, இப்படியெல்லாம் வெட்டி ஒட்டி பரப்புறானுங்க தெரியுமா? இந்த வேலையை இவனுங்க இன்னைக்கு மட்டும் செய்யல. நாம் தமிழர் கட்சி என்னைக்கு அரசியலுக்கு வந்துச்சோ அன்னையில இருந்து இதே வேலையாத்தான் திரியிறானுங்க. வெட்டிங், ஒட்டிங், கட்டிங், ஃபிட்டிங் தான். இதை தவிர அவனுங்களுக்கு வேற அரசியலே தெரியாது. நான் வேணும்னா பிரபலமான ஒரு எடுத்துக்காட்டை சொல்லட்டுமா? ரெண்டாயிரத்தி பதினேழு சாய்ராம் என்ஜினியரிங் காலேஜில் ஒரு பட்டிமன்றம் நடந்துச்சு. அந்த பட்டிமன்றத்தில் கலந்துக்கிறதுக்காக பாஜகவை சேர்ந்த வானதி சீனிவாசன், இந்து மக்கள் கட்சியை சேர்ந்த அர்ஜுன் சம்பத், அண்ணன் சீமான், அதன் பிறகு மயில்சாமி, நாஞ்சில் சம்பத், அதன் பிறகு திரைத்துறையை சேர்ந்த ராசி அன்பழகன், இவங்க எல்லாரும் கலந்துகிட்டாங்க. இது தொடர்பான ஒரு புகைப்படம் நியூஸ் செவன் தொலைக்காட்சியிலையும் வெளியாச்சு. இந்த புகைப்படத்தை எடுத்து வச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் சமயத்துல இந்த திராவிட தினகரன் இருக்கு தெரியுமா, அதாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அண்ணன் சாட்டை துரைமுருகனுக்கு எதிராக நாலு காலத்துக்கு நம்ப முடியாத பொய்யான போலியான அவதூறு செய்தியை வெளியிட்டானே, அதே திராவிட தினகரன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலின் போது இந்த புகைப்படத்தை, இந்த பட்டிமன்ற புகைப்படத்தை எடுத்து வச்சுக்கிட்டு கரெக்டா அந்த படத்துல நாஞ்சில் சம்பத், மயில்சாமி, ராசி அன்பழகன் இவங்க இருக்கிற பகுதியை மட்டும் வெட்டி எடுத்துட்டு வானதி சீனிவாசன், அர்ஜுன் சம்பத், அண்ணன் சீமான் இவங்க இருக்கிற படத்தை மட்டும் அவனோட செய்தித்தாள்ல போட்டு பாஜக தலைவர்களுடன் அண்ணன் சீமான் ரகசிய சந்திப்பு அப்படின்னு ஒரு பொய் செய்தியை வெளியிட்டான். இதெல்லாம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளவு பெரிய கேவலம். பல லட்சம் மக்கள் படிக்கிற ஒரு செய்தித்தாள், அதுல பத்திரிகை தர்மத்தை மீறி இப்படி ஒரு பொய் செய்தியை வெளியிடுறானுங்களே, இவனுங்க எல்லாம் எவ்வளவு பெரிய அயோக்கியனுங்களா இருப்பானுங்க அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்க. எதிர்கட்சியில இருக்கிற ஒரு தலைவரை பார்த்து படம் எடுத்துக்கிட்டாலே அது வந்து ரகசிய மீட்டிங்கா? சரி, இப்ப அண்ணன் சீமான் பாஜகவை சேர்ந்த வானதி சீனிவாசன், இந்து மக்கள் கட்சியை சேர்ந்த அர்ஜுன் சம்பத் இவங்களோட ஒரே நிகழ்ச்சியில கலந்துகிட்டாரு அப்படிங்கிறதுக்காக அந்த புகைப்படத்தை வெளியிட்டு பாஜக தலைவர்களுடன் சீமான் ரகசிய சந்திப்பு அப்படின்னு பொய்யான அவதூறான செய்தியை வெளியிட்ட திராவிட தினகரன் எதிர்கட்சியா இருக்கும் போது கோ பேக் மோடி அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஆளுங்கட்சியா வந்த உடனே ஐயா ஸ்டாலின் அவர்களும் அவருடைய அன்பு மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் எந்த மோடியை எதிர்த்தாங்களோ, கோ பேக் மோடி அப்படின்னு சொன்னாங்களோ, அதே மோடி அவர்களை ஓடி ஓடி போய் பார்க்கறாங்களே, அதுக்கு என்ன மாதிரியான பொய் செய்தியை அவதூறு செய்தியை வெளியிடும்? இவனுங்களுக்கு அப்படின்னு வரும்போது மட்டும் அது வந்து புரோட்டோகால் ஆயிரும், நாம பண்ணா மட்டும் அது ரகசிய சந்திப்பாயிரும். ஒரு நிகழ்ச்சியில மேடையில ஐயா ஸ்டாலின் அவர்களும் மோடி அவர்களும் பக்கத்துல பக்கத்துல உக்காஞ்சிக்கிட்டு சிரிச்சு பேசிக்கிட்டு கொஞ்சம் கொலாவிட்டு இருக்கிறாங்க. இப்ப இதுக்கு இந்த திராவிட தினகரன் பாணியிலேயே நாம ஒரு பொய் செய்தி வெளியிடலாமா? வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியை வீழ்த்த பாஜகவுடன் திமுக ரகசிய கூட்டணி, அந்த கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையில் திரு மோடி அவர்களும் திரு ஸ்டாலின் அவர்களும் கலந்து கொண்டார்கள் அப்படிங்கிற செய்தியை நாம வெளியிடலாமா? வெளியிட்டா மறுநாள் காலையில காவல்துறையை வச்சு என்ன கைது செய்வாங்க. ஆனா இவனுங்க அண்ணன் சீமானை பத்தி என்ன வேணும்னாலும் பேசுவானுங்க, எப்படிப்பட்ட பொய் செய்தியை வேணும்னாலும் வெளியிடுவானுங்க. ஆகாத பொண்டாட்டி கைப்பட்டா குத்தம் கால்பட்டா குத்தம் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பண்ணாலும் என்ன பேசினாலும் என்ன செஞ்சாலும் எல்லாம் தப்பு. எல்லாத்துக்கு பின்னாடியும் ஒரு காரணத்தை கற்பிச்சு பாத்தீங்களா இதுல இருந்தே தெரியலையா இவங்க பாஜகவின் பி டீம் அப்படின்னு அவதூறு பரப்ப வேண்டியது. இவனுங்க டிசைனை பாருங்களேன். அண்ணன் சீமான் எல்லாரையுமே உறவு முறை வச்சுதான் கூப்பிடுவாரு. இப்ப திரு ஸ்டாலின் அவர்களை அண்ணன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு, உதயநிதி ஸ்டாலினை தம்பி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு, தமிழச்சி தங்கப்பாண்டியனை அண்ணின்னு சொல்லியிருக்கிறாரு, கனிமொழிய தங்கச்சி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா அதெல்லாம் இந்த உடன்பிறப்புகளுக்கும் முற்போக்கு மூளை வீங்கிகளுக்கும் தெரியாது. எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வத்தையும் சித்தப்பா பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டா அது மட்டும் இவனுங்க கண்ணுக்கு தெரியும். அதை புடிச்சுக்கிட்டு பாத்தீங்களா பழனிசாமிய சித்தப்பா அப்படிங்கிறாரு, பன்னீர்செல்வத்தை பெரியப்பா அப்படிங்கிறாரு, இதுல இருந்தே தெரியல சீமான் அதிமுகவோட பி டீம் அப்படின்னு. டேய் ஏதாவது ஒரு பக்கம் உருட்டுங்கடா, ஒன்னு உருட்டுனா பாஜக பி டீம் அப்படிங்கிறீங்க, இல்லைன்னா அதிமுக பி டீம் அப்படிங்கிறீங்க. என்னடா உங்க கூத்து?
ஒன்னு சொல்லட்டுமா? துணிவு இருந்தா கருத்தியலா நேருக்கு நேர் மோதணும். யார் பாஜகவின் பி டீம் அப்படின்னு ஒரே மேடையில சந்திக்க தயாரா அப்படின்னு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இடும்பாவனம் கார்த்தி ஓப்பனா உங்களை சவாலுக்கு கூப்பிட்டாரு. துணிவு இருக்கிறவன் யாராவது ஒருத்தன் வந்து கலந்துக்கிட்டீங்களா? இல்லல்ல. அப்புறம் ஏன்டா கோழைத்தனமா இப்படிப்பட்ட அவதூறுகளை பரப்புறீங்க? டேய், உங்களுக்கு வந்திருக்கிறது ஒரு விதமான மனநோய், சரியா? கூடிய சீக்கிரம் ஒரு மனநல மருத்துவரை பாருங்க, அதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லது. அதை விட்டுட்டு காலையில எந்திரிச்சதுல இருந்து ராத்திரி தூங்க போற வரைக்கும் அண்ணன் சீமானை பத்தி அவதூறு செய்தி பரப்புறத தயவு செஞ்சு நிறுத்திக்கங்கடா. புரியுதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களை நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.